Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ஹெல்தி dosai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கப் பச்சை அரிசி, 3 கப் பச்சை பயிறு, 10 சோயா, சோயா ஆப்ஷனல் தான், 3/4 கப் கருப்பு தொளி உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கிறேன். இப்போது எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. மாவு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் மாவு அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி அதே பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாவை மாற்றிக்கலாம். 3 to 4 ஹவர்ஸுக்கு அப்புறம் தோசை ஊற்ற மாவு ரெடி ஆகிரும். ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் நிறைய சத்தான பொருட்கள் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.